Hello beautiful souls. Divine ஃபெமினைன்ஸ்க்கு எப்போதுமே ஒரு கவலை இருக்குங்க. நம்ம ஃபெமினைன்ஸ் தான் வந்து இந்த இன்னர் ஒர்க் எல்லாமே செஞ்சு இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஜேர்னியை யூனியனுக்கு கொண்டு வரதுக்காக ட்ரை பண்றோம். ஆனா மாஸ்குலைன்ஸ் வந்து ஜாலியா அவங்க ஃபேமிலி, ஒருவேளை கல்யாணம் ஆனவங்களா இருந்தா அவங்க ஹஸ்பண்ட் கூடவோ ஒய்ஃப் கூடவோ, இல்ல அப்படி இல்லைன்னா கூட அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸு மத்த ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு செம்மையா லைஃபை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, எல்லா கஷ்டமும் இந்த டிவைன் ஃபெமினைன்ஸ் தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் எப்போதுமே நமக்கு இருக்கு. அதை பத்தி ஒரு கிளாரிட்டி தரத்துக்கு தான் இன்னைக்கு நான் வந்தேன். அது ரொம்ப தப்பான எண்ணங்க. ஏன்னா ஆக்சுவலி நம்ம டிவைன் ஃபெமினைன்ஸ் தான் much better than the divine masculine. ஏன்னு சொல்றேன், இந்த ஜேர்னில இருக்கோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம ரெக்கக்னைஸ் பண்றதே நம்ம தான். இந்த புல் ஏன் வருது, ஏன் இப்படி ஒருத்தங்கள்ட்ட நம்ம வந்து நம்மள தெரியாம அட்ராக்டட் ஆகுறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது நம்ம மட்டும்தான். அதனால நம்ம டக்குன்னு அந்த ட்வின் ஃபிளேம் ஜேர்னிங்கிற ஒரு பாத்தை வந்து சூஸ் பண்ணி அதுல என்டர் ஆயிடுறோம். எப்படி இதை கண்ட்ரோல் பண்ணுங்கிறது நமக்கு தெரியுது. ஸோ that inner work அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணா போதும் அப்படின்னு நம்ம கத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்லோவா கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் இந்த dark night of the soul வந்ததுமே நம்ம வந்து நம்ம பாத்தை புடிச்சிடுறோம். We start on it and அதை அழகா நம்ம கண்டினியூ பண்ணி போயிடுறோம். ஆனா இங்க டிவைன் மாஸ்குலைன்ஸ்க்கு ஒரே ஒரு டைம் தாங்க ஹாப்பினஸ். எப்போ தெரியுமா? அந்த நம்மளோட இனிஷியல் பபிள் ஃபேஸும் அந்த டைம்ல நம்மளும் ஹாப்பியா தான் இருந்திருப்போம். அந்த பபிள் ஃபேஸ் முடிஞ்சு நம்ம dark night of the soul போவோம் இல்லையா, அந்த போற டைம்ல இருந்து ஒரு ஸ்டார்டிங் ஒருவேளை நீங்க வந்து அந்த dark night of soul start பண்ணும்போது உங்க மாஸ்குலைன்ஸ் வந்து கொஞ்சம் ஹாப்பியா இருப்பாங்க. ஏன்னா அப்பா ஐயோ விட்டு போயிட்டாங்க அப்படின்னு. அது ஏன்னா நம்ம dark night of soul start பண்ணும்போது நம்ம எனர்ஜி ஃபுல்லா நம்ம மாஸ்குலைன்ஸ் கொடுத்துட்டு இருப்போம். ஸோ அவங்க வந்து நம்ம எனர்ஜியை யூஸ் பண்ணி தான் ஹாப்பியா இருக்காங்க. எப்போ நீங்க இந்த ட்வின் ஃபிளேம் ஜேர்னில இருக்கோம், so I have to come out of this அப்படிங்கிற மாதிரி நீங்க உங்க சர்ச் பண்ண ஆரம்பிச்சு செல்ஃப் லவ்ல போறீங்களோ அப்போலேருந்து ஆரம்பிச்சிருதுங்க உங்க மாஸ்குலைன்ஸ்க்கு ப்ராப்ளம். வெளியில சும்மா காட்டிக்க தான் செய்வாங்க ஹாப்பியா இருக்கிறதா. இந்த சுத்திலும் போட்டோ போடுறது, இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், ஸ்டோரின்னு அப்படியே போட்டு காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் சும்மாங்க. நீங்க என்னோட வேர்டை எடுத்துக்கோங்க, கண்டிப்பா அவங்க ஹாப்பியாவே இல்ல. பட் காட்டிக்கிறதுக்காக மட்டுமே அதை செய்வாங்க. எதுக்கு அப்படின்னா அவங்களுக்கு உங்களை பொறாமப்படுத்தணும், சோ that நீங்களா வந்துருவீங்க. பயங்கர ஈகோ பிடிச்ச ஆளுங்க இந்த மாஸ்குலைன்ஸ் எல்லாருமே. இதை கேக்குற ஏதாவது மாஸ்குலைன் இருந்தா என்ன வந்து திட்ட போறாங்க. பட் பயங்கரமான ஈகோ உள்ள ஆளுங்க, அதுதான் உண்மை. தானா வந்து நான் உன்னை மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு. அதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. சோ that அதை பார்த்ததும் நீங்க வந்து பொறாமப்பட்டுட்டு அவங்கள்ட்ட வரணும், அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அவங்க ஹாப்பியாவே இருக்க மாட்டாங்க. நீங்க கம்ப்ளீட்லி டிஸ்கனெக்டட் ஆகி போயிட்டீங்க அப்படின்னா, எங்கேயாவது த்ரூ சம்ஒன் நீங்க பாத்தீங்க அப்படின்னா you will understand definitely. நீங்க முன்னாடி பார்த்த மாஸ்குலைன் லைஃபே இருக்காது அவங்களுக்கு. அவங்க உடஞ்சு போயிருப்பாங்க, அவங்களுக்கு அடி மேல அடி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது ஒர்க்லயா இருக்கட்டும், இல்ல அவங்க பர்சனல் லைஃப்லயா இருக்கட்டும், இல்ல சோசியல் லைஃப்லயா இருக்கட்டும். இது வரைக்கும் அவங்களோட சோல்மேட்ஸ் அவங்க நினைச்சிட்டு இருந்தவங்க எல்லாம் அவங்களுக்கு கார்மிக்கா மாறிடுவாங்க. எந்த அளவுக்கு நீங்க டிட்டாச்ட் ஆகுறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வரும். அதுவும் பாவம் நம்ம மாஸ்குலைன்ஸ், எதுக்குன்னா நான் இந்த பிரச்சனையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு கூட புரியாது அவங்களுக்கு. நான் இந்த ட்வின் ஃபிளேம் ஜேர்னில தான் இருக்கேன், அதனாலதான் இப்படி அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்கணும்னா நம்ம கம்ப்ளீட்லி அசெண்ட் ஆகி அலைன்மெண்ட்ல வரணுங்க. அந்த டைம்ல தான் அவங்க வந்து ஓகே இந்த பர்சன் என் லைஃப்ல இல்லாததுனாலதான் எனக்கு இவ்வளவு கஷ்டம் அப்படிங்கறதே புரிஞ்சுப்பாங்க. சோ நம்ம எவ்வளவு தூரம் ஃபாஸ்டா ஒர்க் பண்றோமோ அந்த அளவுக்கு ஃபாஸ்டா அவங்களுக்கும் அசென்ஷன் வரும். இல்ல அப்படின்னா நமக்கும் வந்து அசென்ஷன் வரதுக்கு லேட் ஆகும். But still we are in a safer பிளேஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து ஒன்ஸ் இன்னர் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே நமக்கு ஓரளவு வந்து நம்ம பேலன்ஸ்ட் ஆயிடுவோம். பழசு மாதிரி நம்ம சேஸ் பண்ண மாட்டோம் இவங்களை. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் டிவைன் ஃபெமினைன்ங்கிற நம்ம அவங்கள சேஸ் பண்றதும் கிடையாது, நம்மள அவங்களால மறக்கவும் முடியல, அவங்க லைஃப் சுத்தியும் பிரச்சனை, இதுல மாட்டிக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்பாங்க அவங்க பாவம். ஆனா நம்ம போய் ஹெல்ப் பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னா அங்க அடுத்த பிரச்சனை வந்துரும். அதை மட்டும் போய் பண்ணிடாதீங்க. நான் இப்ப சொன்னேங்கிறதுக்காக ஐயோ என்னோட மாஸ்குலைன் அப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க போல இருக்கு, நான் போய் பேசி எப்படியாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அங்க டிவைன் இன்டர்வென்ஷன் வந்துடும். ட்வின் ஃபிளேம் ஜேர்னில செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க உங்களை மட்டும் பாத்துக்கோங்க. கடவுள் பாத்துப்பாரு, அந்த டிவைன் பாத்துப்பாரு, அந்த ட்வின் ஃபிளேம் ஜேர்னியை எப்படி கொண்டு போகணுங்கிறத அவரு டிசைட் பண்ணிப்பாரு. நீங்க போயிட்டு அந்த கண்ட்ரோல் எடுத்துக்கலாம் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா definitely the journey will again become a bigger one. திரும்ப நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதா இருக்கும். ஏன்னா இந்த டிவைன் மாஸ்குலினோட எனர்ஜி லெவல் ரொம்ப லோவா இருக்கும். அப்போ வந்து ட்ரிகர் பண்ணும்போது அந்த எனர்ஜியை கண்டெயின் பண்ற அளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது. அந்த இன்னர் ஒர்க் பண்ணி நீங்க அந்த ஸ்ட்ரென்த்தை அட்டைன் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் டிவைனுக்கு தோணும் போதுதான் உங்களை ஆட்டோமேட்டிக்கலி உங்க லைஃப்ல டிவைன் மாஸ்குலைன்ஸ் வந்து என்டர் பண்ணுவாங்க. சோ நீங்க பொறுமையா இருந்தா கரெக்டான டைம்ல டிவைனே உங்களுக்கு அவங்கள கொண்டு வந்து தருவாங்க. ஆனா நீங்களா போய் பேசுனீங்க அப்படின்னா நான் கண்டிப்பா சொல்றேன், திரும்ப அடி வாங்கிட்டு வந்துருவீங்க. அந்த போன வேகத்திலேயே நீங்க ரெண்டு பேரும் திரும்ப செப்பரேஷன்ல போயிடுவீங்க. இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ங்க. நானும் இதெல்லாம் பிரேக் பண்ணி ட்ரை பண்ணேன், எனக்கும் நடந்ததுதான் நான் சொல்றேன். அதனால தெரியாம நீங்க வேஸ்டா அந்த ஒர்க் பண்ணதை வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம இன்னர் ஒர்க் பண்ணி ஓரளவு கொஞ்சம் அசெண்ட் ஆகி இருக்கும்போது தான் நம்ம போயிட்டு இதை பண்ணுவோம்.
டவுட் வந்துரும், ஒருவேளை ட்வின் ஃபிளேம் ஜேர்னி தானா இல்லையா அப்படின்னு. சோ எதுக்கும் டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலான்ட்டு போயிட்டு நம்மளே போய் பேசுவோம். உடனே அவங்களும் ரொம்ப நல்லா பேசுவாங்க. டக்குன்னு என்ன தோணும், ஆஹா அப்போ வந்து எல்லாமே சரியாயிடுச்சு அப்படின்னு. ஆனா அவங்க பேச ஆரம்பிக்கும் போது உங்களுக்கே தெரியாம நீங்க ட்ரிகர் ஆயிடுவீங்க, நீங்களே விட்டுட்டு ஓடிடுவீங்க, உங்களால நிக்க முடியாதங்க. திரும்பி வந்து இங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும் போதுதான் யோசிப்பீங்க, ஐயோ நானா ஓடி வந்துட்டேனே அப்படின்னு. ஆனா அதுக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போயிருக்கும், உங்களால திரும்ப போக முடியாது. எகெயின் அங்க அந்த ஜேர்னில ஒரு பிளாக் வந்துருங்க. அத அவாய்ட் பண்றதுக்கு தான் நான் சொல்றேன், நீங்களா போகாதீங்க. Definitely divine will bring your masculine back to you. அவங்க கஷ்டப்படட்டும், கஷ்டப்பட்டு அதுல இருந்து மீண்டு அவங்களா தானா அந்த பாடத்தை கத்துக்கிட்டு அவங்க ஈகோவை குறைச்சிக்கிட்டு இந்த ஃபெமினைன் எனக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு டெசிஷன் எடுத்து அவங்க வந்தாங்க அப்படின்னா that is going to be very beautiful. இல்ல அப்படின்னா இது அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குது அப்படின்னா, பாத்தியா அவன் வந்து என்கிட்ட திருப்பி வந்துட்டான், இல்ல அவ வந்து என்கிட்ட திருப்பி வந்துட்டா, சோ டெஃபினெட்லி நான் இல்லாம அவங்களால இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள வந்ததும் அவங்க திரும்பவும் அவங்களோட பழைய ஸ்டேட்டுக்கே போயிடுவாங்க. அதாவது அவங்களுக்கு நான் வேணும், சோ என்ன இருந்தாலும் போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததும் திரும்ப அவங்க அசெண்ட் ஆயிருப்பாங்க ஆக்சுவலி ஒரு கொஞ்சம் தூரம் வரைக்கும். அந்த அசென்ஷன்ல திரும்ப அவங்களோட பழைய மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்ல அவங்களும் போயிடுவாங்க. அதோட உங்களையும் இழுத்து கீழே போட்டுருவாங்க. நீங்களும் என்ன ஆவீங்க, திரும்ப அதே மாதிரி சேசிங்ல போவீங்க. அதுக்கப்புறம் அவங்க விட்டுட்டு இந்த செப்பரேஷன் வரும், அவங்க விட்டுட்டு போயிடுவாங்க. எகெயின் நீங்க ஸ்கொயர் ஒன்ல இருந்து உங்களோட இன்னர் ஒர்க்கை ஆரம்பிக்க வேண்டியதா இருக்கும். சோ நான் சொல்றேன் அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பா போய் பேசிடாதீங்க, கஷ்டப்படட்டும் அவங்க, உங்களை விட அவங்க தான் அதிகமா கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத சொல்றதுக்காக நான் இதை சொன்னேன். அவங்க கஷ்டப்படட்டும். உங்களோட கஷ்டங்கள் எப்படி அப்படின்னா, இந்த ஸ்பிரிச்சுவல் ஒர்க் பண்றதும் உங்களோட இமோஷனல் பேலன்ஸ் கொண்டு வர்றதும் தான் ஒரு டிவைன் ஃபெமினைனோட கஷ்டங்கள். அதே டைம்ல டிவைன் மாஸ்குலினோட கஷ்டங்கள் வந்து சுத்திலும் இருக்கிற கார்மிக்ஸ வந்து ரிமூவ் பண்ணி அதை வந்து அவங்களே பேலன்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா அசெண்ட் ஆகுறது தான் அவங்களோட ஜாப். நம்மளோட கார்மிசிட்டியையும் அவங்க தாங்க கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. So let's not interfere in each other's journey. நம்ம வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நம்ம டிவைன் மாஸ்குலைன் நம்மளோட தான், நமக்கு தான்ங்கிறது டிவைனோட ஒரு தீர்மானம். அது வந்து அவர் நமக்கு தருவாரு கண்டிப்பா. அப்போ வந்து உங்களுக்கு டைம் ஆகும்போது உங்க டிவைன் மாஸ்குலைன்ஸ் உங்க கூட வருவாங்க. சோ நீங்க இனிமே வந்து நம்ம தானே இன்னர் ஒர்க் பண்றோம், அவங்க ஜாலியா இருக்காங்களே அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. சோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு அந்த பாயிண்ட கிளியர் பண்ணிருக்கும்னு நினைக்கிறேன். Okay, take care, thank you guys, bye.